சாய்ராம். பிறந்தோம் வளர்ந்தோம் பின்னிறப்போம் என்றே நாம் என்றும் நினைப்போம். போயும் இதற்காகவா நாம் பிறந்தோம்? பிறந்தோம் வளர்ந்தோம் பின்னிறப்போம் என்றே நாம் என்றும் நினைப்போம். போயும் இதற்காகவா நாம் இங்கு பிறந்தோம்? மகிழ்ந்தோம் அழுதோம் துக்கம் அடைந்தோம். மகிழ்ந்தோம் அழுதோம் துக்கம் அடைந்தோம். இதுவே வாழ்வென்றும் நினைத்தோம். இதுவே வாழ்வென்று நினைத்தோம். போயும் இதற்காகவா நாம் இங்கு பிறந்தோம்? இதற்காகவா நாம் இங்கு பிறந்தோம்? பிறந்தோம் வளர்ந்தோம் பின் இறப்போம் என்றே நாம் என்றும் நினைப்போம். போயும் இதற்காகவா நாம் இங்கு பிறந்தோம்? வேறு எதற்காக நாம் இங்கு பிறந்தோம்? கற்றோம் மனமும் நன்கு முடித்தோம். மகவும் பெற்றோம் மகிழ்வும் அடைந்தோம். கற்றோம் மனமும் நன்கு முடித்தோம். மகவும் பெற்றோம் மகிழ்வும் அடைந்தோம். இதற்காகவா நாம் இங்கு பிறந்தோம்? வேறு எதற்காக நாம் இங்கு பிறந்தோம்? பிறந்தோம் வளர்ந்தோம் பின் இறப்போம் என்றே நாம் என்றும் நினைப்போம். போயும் இதற்காகவா நாம் இங்கு பிறந்தோம்? வேறு எதற்காக நாம் இங்கு பிறந்தோம்? தனம் புகழ் சேர்த்தோம் அதில் மயங்கி போனோம். விடுமனை பெற்றோம் அதில் சொக்கி போனோம். தனம் புகழ் சேர்த்தோம் அதில் மயங்கி போனோம். விடுமனை பெற்றோம் அதில் சொக்கி போனோம். இதற்காகவா நாம் பிறந்தோம்? வேறு எதற்காக நாம் இங்கு பிறந்தோம்? பிறந்தோம் வளர்ந்தோம் பின் இறப்போம் என்றே நாம் என்றும் நினைப்போம். போயும் இதற்காகவா நாம் இங்கு பிறந்தோம்? வேறு எதற்காக நாம் இங்கு பிறந்தோம்?
குருவிடம் சேர்வோம், நாம் யார் என அறிவோம். குருவிடம் சேர்வோம், நாம் யார் என அறிவோம். மனசுத்தம் அடைவோம், குணநலன் சேர்ப்போம். குருவிடம் சேர்வோம், நாம் யார் என அறிவோம். மனசுத்தம் அடைவோம், குணநலம் சேர்ப்போம். ஞானத்தை அடைவோம், பக்தியில் கரைவோம். ஞானத்தை அடைவோம், பக்தியில் கரைவோம். இறுதியில் முக்தியை நாம் அடைவோம். இறுதியில் முக்தியை நாம் அடைவோம். இதற்காகவே நாம் இங்கு பிறந்தோம். இதற்காகவே நாம் இங்கு பிறந்தோம். வேறு எதற்காக நாம் இங்கு பிறப்போம்? வேறு எதற்காக நாம் இங்கு பிறப்போம்? பிறந்தோம், வளர்ந்தோம், பின் இறப்போம் என்றே நாம் என்றும் நினைப்போம். போயும் இதற்காகவா நாம் இங்கு பிறந்தோம்? வேறு எதற்காக நாம் இங்கு பிறந்தோம்? வேறு எதற்காக நாம் இங்கு பிறந்தோம்?